மூன்று மாகாண சபைகளினதும் தேர்தல் முடிவுகள் வெளியானதன் பின்னர் சிறிகொத்தவில் அமைந்துள்ள ஐக்கிய தேசிய கட்சி தலைமை அலுவலகத்தின் முன்பாக கட்சியின் ஆதரவாளர்கள் சிலர் ஒன்று கூடியிருந்தனர். கட்சியை தொடர்ச்சியாக தோல்விக்கு இட்டுச் செல்லும் தலைமைத்துவத்தை நீக்காவிடின் சாகும் வரையான உண்ணாவிரத போராட்டத்தை மேற்கொள்வதாக அவர்கள் குறிப்பிட்டனர்.
නිසා අද පක්ෂයේ ඡන්ද ප්‍රතිඵල අපිට දකින්නදී අපේ ඇස් වලට කඳුළු එනවා. මේ
எமது கட்சியின் பெறுபேறுகளை பார்க்கும்போது எமக்கு அழுகை வருகின்றது. நாற்பத்தி எட்டு லட்சம் வாக்குப்பலத்தை கொண்டிருந்த ஐக்கிய தேசிய கட்சிக்கு இன்று என்ன நடந்துள்ளது? இளைஞர்கள் என்ற வகை நாம் ஒன்று கூடியுள்ளோம். புதிய சக்தி ஒன்று விரைவில் உருவாகும் என்ற செய்தியை நாம் இதன் மூலம் வழங்குகின்றோம். ஒரு சிலர் என்றாலும் கூட அந்த செய்தியை வழங்குவதற்காகவே நாம் ஒன்று கூடியுள்ளோம். மற்றொரு மக்கள் பேரணி மூலம் நாம் சிறிகொத்தவுக்கு செல்ல உள்ளோம். ரணில் விக்ரமசிங்கவுக்கு எதிராக மாத்திரமல்ல, அவருக்காக முன்னிற்கின்றவர்களையும் அவரை பாதுகாக்கின்ற செயற்குழுவின் உறுப்பினர்களையும் விரட்டிவிட்டு இந்த கட்சியை வெற்றி பாதைக்கு கொண்டு செல்ல முடியுமான மக்கள் ஆதரவை வென்ற தலைவர்களை முன்னிறுத்தி கட்சியை முன்னோக்கி கொண்டு செல்ல வேண்டும் என்ற விடயத்தை கூற விரும்புகின்றோம்.
මේ පක්ෂය ඉදිරියට ගෙන යනවා කියන එක මේ අවස්ථාවේ ප්‍රකාශ කරනවා.
இம்முறை தேர்தல் நடவடிக்கைகளுக்காக கட்சித் தலைவர் ரணில் விக்ரமசிங்கவினால் பொறுப்புகள் வழங்கப்பட்ட அனைவரும் தோல்வியடைந்துள்ளதாக சிறிகொத்த தலைமையகம் முன்பாக திரண்டவர்கள் சுட்டிக்காட்டினர். கட்சியின் செயலாளர் திசா அத்தநாயக்க குண்டசாலை ஆசனத்திற்காகவும் செயற்குழு உறுப்பினர் லக்வினிதா அமைப்பின் தலைவரும் மத்திய மாகாண சபை வேட்பாளருமான சாந்தினி கோன்ககே ஆகியோர் தோல்வியடைந்தனர். குருநாகல் மாவட்டத்தின் தலைவர் அகில விராஜ் காரியவசம் ஆகியோருக்கு ஐக்கிய தேசிய கட்சியை வெற்றி பெற செய்வதற்கு முடியாது போயுள்ளது. மாகாண சபை தேர்தலில் பெற்றுக்கொண்ட தோல்வி தொடர்பில் மக்களிடம் மறைப்பதற்கு எதுவும் இல்லை என்பதை உணர்ந்து தலைமைத்துவம் உள்ளிட்ட செயற்குழு செயற்பட வேண்டும் என ஐக்கிய பிக்குகள் முன்னணி வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மக்களை ஏமாற்றுவதற்காக பொய்யான ஊடகவியலாளர் சந்திப்பு, ஊடக அறிக்கை என்பவற்றை வெளியிட்டு தோல்வியை மறைக்க முடியாது என அந்த அறிக்கையில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. தோல்விக்கான பொறுப்பை தலைவர், செயலாளர் உள்ளிட்ட மொத்த செயற்குழுவும் ஏற்றுக்கொள்ள வேண்டும். அவர்களை மக்கள் ஒருபோதும் மன்னிக்க மாட்டார்கள் என கிராம்பே ஆனந்த தேரர்கள் உள்ளிட்ட பனிரண்டு தேரர்கள் கையொப்பத்துடன் வெளியாகியுள்ள அந்த அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. கட்சியை நிலைநாட்டுவதற்கு தலைமைத்துவ குழு ஒன்றை அமைத்து அந்த குழுவின் ஆலோசனைக்கு அமைய செயற்குழு நியமிக்கப்பட வேண்டும் என அந்த அறிக்கையில் வலியுறுத்தப்பட்டுள்ளது.